ஒரு கடாய் கேட்டுருக்குறாங்க, 2 லிட்டர் கடாயி. நான் வேலை செஞ்சுருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது, எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லை. இதில் இன்னும் என்ன வேலைன்னு கேட்டால் சீசன் பண்ணுற வேலை தான் இருக்குது. பாக்கி எல்லா வேலையும் ரெடியாச்சு, ஃபினிஷிங் ஆச்சு. இது எத்தனை லிட்ரு பிடிக்குதுன்னு அளந்து பார்ப்போம். எனக்கும் தெரியாது, இப்போ தான் வேலை முடிஞ்சிருக்கு. அளக்கலாம் வாங்க, அளந்து பார்க்கலாம் எத்தனை லிட்ரு பிடிக்குதுன்னு பார்ப்போம். 1, சூப்பர். 2 லிட்ரு பிடிக்குன்னு நினச்சேன், 2 லிட்டருக்கு மேலேயே பிடிக்குது. ஆனால் 2 லிட்டரு கணக்கு தான் வச்சு அனுப்பி வைப்போம். பாருங்கள், இந்த வீடியோ கீழே நம்பர் கொடுத்துருக்கு, வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் செஞ்சு அனுப்புகிறோம். இது திருச்சியிலேருந்து ஆர்டர்.